வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மிதுன ராசி கும்ப லக்னம். இந்த மிதுன ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க இயற்கையாகவே ஒரு இனிமையான சாதுரியமான செயல்களை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க நினைத்ததை முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. அதே நேரம் பேச்சாலேயே காரியம் சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. செயலை காட்டிலும் சொல்லால் தன்னை நிலைநிறுத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் நார்மலாகவே இந்த மிதுன ராசி மிதுன லக்னம் அப்படின்னு வந்துட்டாலே அவங்க நல்ல பேச்சாற்றல் கொண்டவங்க தான். அது எப்படி இருந்தாலும் சரி, வள வள குல குலன்னு பேசினாலும் சரி, இனிக்க இனிக்க பேசினாலும் சரி, இல்லை மொக்க போகிறவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அந்த பேச்சாற்றலாலேயே பல விஷயங்களையும் சாதுரியமாக சமாளித்து கொள்வாங்க. இது இயற்கையாகவே மிதுனத்திற்கு இந்த இயல்பு உண்டு. இங்கே மிதுன ராசி கும்ப லக்னமாக அவங்களுக்கு அமைஞ்சதுனால இந்த விஷயங்கள் இன்னும் கூடுதலாகவே அவங்களுக்கு வேலை செய்யும். நல்ல இனிமையாக பேசுவாங்க. எல்லாருக்கிட்டையுமே யதார்த்தமான ஒரு பழக்க வழக்கங்கள்னு இருக்கும். முழுக்க முழுக்க அன்பை வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு உணர்வு பூர்வமான பேச்சாற்றல் அவங்கக்கிட்ட இருக்கும். மிகுந்த வசீகரத்தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. யாரோ ஒருத்தங்க இவங்க கடைசி வரைக்கும் இவங்கக்கிட்ட ஒரு அட்டாச்மெண்ட்டோடையே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் நபர்கள் உறவு முறைகள் வேணாம் மாறலாமே அல்லாமல் இவங்களுடைய காலம் முழுவதும் யாரோ ஒருத்தருடைய அரவணைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு இயற்கையாகவே மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய வகையில் இவங்களுடைய ஆற்றலானது வெளிப்படும். அதே போல் நல்ல புத்திசாதுரியம் மிக்கவங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது கச்சிதமாக செயல்படுத்தக்கூடிய திறமை இவங்களுக்கு உண்டு. பட் இருந்தாலும் நார்மலாகவே இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹார்ட் work அப்படிங்கிறதும் இவங்களுக்கு செட் ஆகாது, ஸ்மார்ட் work அப்படிங்கிறதும் செட் ஆகாது. ரொட்டீன் ஒர்க்கு தான் இவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் செட் ஆகும். வழக்கமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இவங்க செய்யறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்களும் இவங்களுக்கு பெருசாக ஒத்து போகிறதில்ல. அதே போல் ரிஸ்க் இல்லாமல் வெறும் புத்தியை மட்டுமே யூஸ் பண்ணி செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்களும் பெருமளவில் இவங்களுக்கு ஒத்து போகிறதில்ல. இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு கிடையாது. இவங்க அதை மீறி செய்தாலும் கூட அந்த மாதிரியான காரியங்கள் இவங்களுக்கு பெருசாக உபயோகமாக இருக்கிறதில்ல. மற்றபடி ஒரு ரொட்டீன் லைஃப், ரொட்டீன் work அப்படின்னு வரும்பொழுது அதில் இவங்க திறமை பெற்றவங்களாகவே இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மற்றவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். மெயின்டெனன்ஸ் சார்ந்த விஷயங்களில் இவங்க வந்து கவனமாக இருப்பாங்க. யதார்த்தமான காரியங்களே இவங்க கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய குணம், கொடுக்கும் குணம் என்பது உண்டு. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற நிலையில் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பட் இவங்களுக்கு அந்த நினப்பு வரணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். எல்லாருக்கும் தூக்கி தூக்கி வாரி வாரி இறைப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இரக்க குணம் அப்படிங்கிறது உண்டு. பட் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக சில நபர்கள்கிட்ட மட்டும் பாரபட்சமின்றி இந்த விஷயங்களை அதிகமாக செய்வாங்க. கண்மூடித்தனமாக இதில் இறங்குவாங்க. நல்ல ரசனை மிகுந்தவங்களாக இருப்பாங்க. காதல், காவியங்கள் போன்ற விஷயங்களில் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தருடைய அன்புக்காக இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜென்ரலாகவே இவங்க வந்து சென்டிமெண்ட் பிரியர், பந்த பாசங்களுக்கு அதிகமாக இயங்கக்கூடியவங்க. மற்றபடி இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொது வாழ்க்கை, மற்ற விஷயங்கள், காரியங்கள், வேலை எது எடுத்தாலும் சரி அதெல்லாம் அப்பாற்பட்டது தான். முதல்ல அன்பு, பாசம், நேசம், பிரியம் போன்ற விஷயங்கள் தான். இப்படி இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களுக்குள்ளேயே உழன்று கொண்டே இருப்பாங்க. ஸோ யாரோ ஒருத்தர் மேலே ஈஸியாக அஃபெக்ட் ஆகக்கூடியவங்க, ஈஸியாக ஒரு ரிலேஷன்ஷிப் கூட இவங்க என்ட்ரு ஆகிடுவாங்க. அது எந்த மாதிரியான உறவுகளாக இருந்தாலும் சரி.
இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பையும் பிரியத்தையும் காட்டக்கூடியவங்களாக இருந்தால் மட்டும் போதும். மற்றபடி பெரிய எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் இருக்கிறது இல்லை.
அதனாலேயே நார்மலாக இவங்களுக்கு இந்த பொருளாதார விஷயங்கள், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் பெருசாக நாட்டம் இருக்கிறதில்ல. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார நிலைகள், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது எப்படி இருந்தாலும் சரி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நேர கால சூழ்நிலைகள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்புகள் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா ஜென்ரலாகவே இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார விஷயங்கள், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில காலகட்டங்களில் அது சார்ந்த சுகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு வரும். சில காலங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் சிரமப்படவும் செய்வாங்க. அதாவது தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய மன ரீதியான சுக துக்கங்கள் இது சார்ந்த விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாகத்தான் இருக்கும். ஸோ அதில் வந்து அதிகமாக அனுபவப்பட்டு பட்டு அது எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் பெற்றிருப்பாங்க. அதனால் பெரும்பாலும் அந்த மாதிரியான சமாச்சாரங்களுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதே போல் பொது விஷயங்கள், காரியங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அளவான அமைப்புகளாக தான் இருக்கும். என்னதான் இவங்க வந்து இனிமையாக பழகக்கூடிய குணம் பெற்றிருந்தாலும், அன்பு, பாசம், நேசம், பிரியம் போன்ற விஷயங்களை வெளிக்காட்டக்கூடியவங்களாக இருந்தாலும் இவங்களோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகத்தான் இருக்கும். கருத்து பேதமைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகம். வந்து எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒத்து வராது. பட் இந்த மிதுன ராசி கும்ப லக்னம்ங்கிற காம்பினேஷன் வரும்பொழுது நார்மலாகவே இவங்களோட லைஃப் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகத்தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் யாருடனும் இந்த கருத்து ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படாது. இவங்க லெஃப்ட்டுனா அவங்க ரைட்டுங்குவாங்க, இவங்க சரின்னா அவங்க தவறுங்குவாங்க. சரி அவங்க தப்புன்னு சொல்கிறாங்களா, அதனால் நம்மளும் தப்புன்னு சொல்லிடுவோம். தப்புன்னு சொன்னால் திருப்ப அவங்களே இதை சரின்னு மாற்றிக்குவாங்க. ஸோ இவங்களுக்கு அவங்க அந்த இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற கான்செப்டில் தான் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் இயற்கையாக இந்த கான்ட்ரவர்சியலான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது உங்களுக்கு தவிர்க்க முடியாது. பட் இருந்தாலும் இவங்களுடைய அந்த இயல்பான குணத்தால் அது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய அமைப்புகளை பெற்றிருப்பாங்க. அதனால் இந்த பொது விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு அளவான அமைப்புகள் தான் இருக்கும். ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னாலே இவங்களுக்கே அது பிரச்சனை தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொருள் ரீதியாக எதிர்பார்ப்புகள் இருந்தால் கூட சமாளிச்சலாம். ஆனால் மனிதர்கள் ரீதியாக எதிர்பார்ப்புகளோடு இவங்க செயல்பட்டாங்க அப்படிங்கும்பொழுது அதில் கண்டிப்பாக மன ரீதியான ஏற்ற இறக்கங்கள் வந்தே தீரும். அதனால் வெளி விஷயங்கள், காரியங்கள், பொது வாழ்க்கை எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் தான். அதே போல் ஆன்மீக ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். நார்மலாக இந்த ஆன்மீகத்தில் பிரியமுடையவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாக இந்த மிதுனராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு விதமான தனிமை குணம் அப்படிங்கிறது இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் போய் தனிமையில் யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. உட்கார்ந்து அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு நினைப்பில் இருப்பாங்க. அவங்களை அறியாமலே ஒரு விதமான தனிமை இயல்புகளுக்குள்ளே அவங்க அப்பப்போ போய்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகளில் இவங்களுக்கு பெரும்பாலும் உதவியாக இருக்கிறது இந்த ஆன்மீக விஷயங்கள் தான். ஏதோ ஒரு நிலைகளில் ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே தங்களை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நார்மலாகவே வந்து இவங்க பிரயாண பிரியர்களாகவும் இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் இவங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு வெளியிடங்களுக்கு போயிட்டு வரணுங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அண்ட் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வரும்போது கொஞ்சம் மந்த புத்தி நேர் தான். என்னதான் இவங்களுக்கு புத்தி சாதுரியம் இருந்தாலும் அறிவுத்திறன் பெற்றிருந்தாலும் இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் இவங்களுக்குன்னு அங்கீகாரம் வாங்கணுங்கிறதுல இவங்க தீவிரமாக இருப்பாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இவங்களை கூட குறை சொல்லிடலாம், ஆனால் இவங்க செய்யக்கூடிய வேலைகளை யாராவது குற்றம் குறை சொன்னாங்கன்னா இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் நார்மலாகவே இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் வேலைப்பாடுகள் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ இவங்க பாட்டு இவங்க அமைதியாக இவங்க நினச்சதை செஞ்சுட்டு இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க. ஸோ இவங்க வந்து பிடிச்ச விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடுவாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய காரியங்கள் எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் சாதகம் தான். பட் மற்றவங்களோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வரும்பொழுது நிறைய கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒரு நிலையான வேலைப்பாடுகள் ஒரு காரிய ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கிறதுல அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. கோபத்தை வெளியில் காட்டுறாங்களோ இல்லையோ, பட் இவங்களுக்குள்ள அந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கடுப்பு அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது நார்மலாகவே இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்பு தான். நார்மலாகவே வந்து குடும்ப பிரியர்கள், குடும்பத்தில் சுக சௌகரியங்களை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே உங்களுடைய குடும்ப அமைப்பு கொஞ்சம் கலகலப்பாகத்தான் இருக்கும். ரொம்ப ஆடம்பரமான விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடியவங்க, அழகு சாதன விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்க, நல்ல ஒரு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு நகைச்சுவை உணர்வு மிக்க ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க இவங்க குடும்பத்தில் அதிகம் இருப்பாங்க. அதே போல் ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவங்க உங்களுடைய குடும்பத்தில் அதிகம் இருப்பாங்க. ஆன்மீகத்திற்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடியவங்க கூட உங்களுடைய பரம்பரைகளில் அதிகமாக இருப்பாங்க. அதனால் இயற்கையாகவே நல்ல ஒரு அன்பான அழகான குடும்ப அமைப்பு என்பது உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. தவிர நார்மலாகவே இவங்க வந்து ஆசாபாசங்களுக்கு அதிகம் இயங்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால குடும்ப உறவுகள் மேலே அதிக பற்று பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாகவே இருக்கும் செய்வாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே பெற்றோர்கள் மேலே ஒரு தனி மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உங்களுடைய தாயாருக்கு குடும்ப பொறுப்புகள் எப்போவுமே அதிகமாக இருக்கும். குடும்பத்தின் மேலே அளவு கடந்த அக்கறை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களைப் போலவே அவங்களும் நல்ல ஒரு சொல்லாற்றல் பெற்றவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய தந்தை பார்த்திங்கன்னா குணாதிசய வகையில் எல்லாம் ஓகே தான். பட் மற்ற விஷயங்கள் வரும்போது இதுக்கு அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. நார்மலாக குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெருசாக அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. வெளி விஷயங்கள் காரியங்கள் தான் ஈடுபாடுகள் இது மாதிரி ஏதோ ஒரு இடங்களுக்கு அடிக்கடி வெளியில் போயிட்டு வரவுமாக இருப்பாங்க. இதுலேயுமே ஒரு ஒட்டி மொட்டாத தன்மை தான் அதிகம் இருக்கும். அதாவது குடும்ப விஷயங்கள் காரியங்கள்னு வரும்போது அதே மற்ற விஷயங்களும் போது அதிக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. மற்றவங்களுக்குன்னா ரெண்டு வேலை சேர்த்து கூட செய்யலாம். பட் தன்னுடைய குடும்பத்துக்குன்னு வரும்போது அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் எப்போவுமே ஒட்டி மொட்டாமலும் தான் இருக்கும். மற்றபடி குணாதிசய வகையில் இது வந்து பெருசாக அஃபெக்ட் ஆக போகிறது கிடையாது. நல்ல ஒரு அட்ராக்டிவான பர்சனாக தான் இருப்பாங்க. ஆனால் உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்கள் நார்மலாக இது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான விஷயங்கள் தான். பொதுவாக இந்த உபயராசிக்காரங்கள் எல்லாத்துக்குமே இந்த உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்கள் எப்பயுமே ஒட்டியும் ஒட்டாமலும் பட்டும் படாமலும் தான் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இங்கே வந்து மிதுனராசி கும்ப லக்னம் காம்பினேஷன் வர்றதுனால இந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்யும். உடன்பிறப்புகள் அப்படிங்கும்பொழுது தேவைக்கு இருப்பாங்க, இல்லைனா போயிடுவாங்க, அவ்வளோதான். அதனால் இந்த வயது நிலைகள் மாற மாற உடன்பிறப்புகளுடைய உறவு நிலைகளில் இந்த பட்டும் விடாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வரும். இளம் வயதில் தான் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போய்ப்பாங்க. பட் அவங்கவுங்களுக்குன்னு குடும்பம் குழந்தைகள் வந்ததுக்கப்புறம் பார்த்தா இந்த நிலைகளில் கண்டிப்பாக வேறுபாடுகளும் வந்தே தீரும். அடுத்து திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இவங்க கொஞ்சம் சாதகமான அமைப்பு தான். வாழ்க்கை துணையின் மேலே அதிகமான அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல அக்கறை கொண்டவங்களாகவே இருப்பாங்க. பட் இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற நிலைகள் தான். கண்டிப்பாக கணவன் மனைவி உறவுகள் வரும்போது நிறைய கருத்து வேற்றுமைகள் அப்படிங்க இருந்தே தீரும். பட் கருத்து பேதமைகள் இருந்தாலும் கூட அனுசரித்து போகக்கூடிய இவங்களுக்கு அதிகம் உண்டு. திருமண வாழ்க்கைன்னு வரும்போது அதற்குள்ள காதலும் ஊடலும் கலந்தே இருக்கும். ரெண்டையுமே வந்து தனித்தனியாக பிரிக்க முடியாத அளவுக்கு ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படின்னு மோதிக்குவாங்க. ஆனாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காமலே இருப்பாங்க. அதனால் இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிதுபடுத்தாமல் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா கால நேரம் சரியில்லாத காலகட்டங்களில் ஈகோ கொஞ்சம் அதிகமாகி சங்கடத்தை ஏற்படுத்திக்குவாங்க. காலங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணிப்பாங்க, அப்போ ஒன்று சேருவாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விஷயங்கள் ஒத்து வர இது ஒரு காலம் வரைக்கும் ஓகே. பட் இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு இந்த விஷயங்கள் கொஞ்சம் செட் ஆகாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட பிரேக்கப்பு டைவர்ஸ்ன்னு ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது கால நேரங்கள் சரியில்லை அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு 5-6 வருடங்கள் கூட அது பிரச்சனையாக கூட இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பட் போன காலம் போனது தான், திரும்ப வராதுங்கிறது தான் உண்மை. இப்போ எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணி பார்க்கும்போது காலம் கையில் இருக்காது. இதை ஏங்க சொல்கிறேன்னா, இந்த மிதுனராசி கும்ப லக்ன காம்பினேஷன் அப்படி வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி சண்டை சச்சரவுகள் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கருத்து பேதமைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி அவங்களும் நினைப்பாங்க, நம்ம செய்கிற மாதிரி அவங்களும் எல்லாத்தையும் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே முடியாது. அதே நேரம் காதலுக்கும் பிரியத்துக்கும் எந்த குறையும் இருக்காது. அதான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயங்களை ஏற்றுக்கொண்டு அனுசரித்து வாழ பழகிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். சுய ஜாதக ரீதியாக சுபகிரகங்களோட அனுகிரகம் இருந்ததுன்னா இந்த அனுசரிப்பு தன்மை அப்படிங்கிறது ஈஸியாகவே வந்துடும். சுய ஜாதக ரீதியாக இந்த திருமண dosam, புத்திரவாக்கிய தடைகள் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவி உறவுகளுக்குள் முன்னாடி சொன்ன அந்த விரிசல்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். அதே போல் காதல் பிரியர்களாக இருக்கிறதுனால நார்மலாகவே உங்களுக்கு காதல் திருமணங்கள் அப்படிங்கிறதும் கைகூடும். திருமணத்திற்கு பிறகும் அந்த காதலிக்கக்கூடிய குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எக்காரணம் கொண்டும் தங்களுடைய பிரியத்துக்குரியவங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அடுத்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நார்மலாகவே இவங்க வந்து குழந்தை பிரியர்கள். நார்மலாகவே இந்த உபயராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தைகள் மேலே அளவு கடந்த பிரியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் மிதுனராசி கும்ப லக்னம்னு வரும்போது இவங்களுக்கு இயற்கையாகவே குழந்தை பிரியர்களாக இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே குழந்தைகள் விஷயங்கள் தனி அக்கறை காட்டக்கூடியவங்க. அது யார் குழந்தை எந்த குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைகள் அப்படின்னாலே உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைகள் அப்படின்னாலே ஒரு தனி பரிவு பாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதிலும் தன்னுடைய குழந்தைகள் அப்படின்னா சொல்லவே வேண்டாம்.
இங்கே பிரச்சனை என்னென்னா, அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிறது இந்த இடத்துல இவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மிதுன ராசி கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து விட்ருவாங்க. யார் என்ன எடுத்து சொன்னாலும் இந்த விஷயத்தை அவங்க கேட்கவும் மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க செய்கிறது கரெக்டு, தான் பட்ட கஷ்டத்தை தன்னுடைய பிள்ளைகள் படக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான் அவங்களுக்கு. ஸோ எதற்குமே ஒரு லிமிட் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கும் புரியும். பட் இந்த குழந்தைகளுடைய விஷயங்கள்னு வரும்பொழுது இவங்க வந்து அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அளவு கடந்த பற்று பாசம் அப்படிங்கிறது குழந்தைகள் மேலே அதிகமாக இருக்கும். ஸோ நார்மலாகவே உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களில் அதிக ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் வகையில் அதிக சுகங்களையும் பெறுவாங்க, குழந்தைகள் வகையிலே அதிக சங்கடங்களையும் இவங்க கண்டிப்பாக பெற்று வருவாங்க. ஸோ ஜென்ரலாகவே உங்களுடைய வாழ்க்கை நிலை குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்தே தீரும். குழந்தைகளோட வாழ்க்கையை நினச்சி அதிகமாக சந்தோஷப்படக்கூடியவங்களும் இவங்க தான், அதே குழந்தைகளோட வாழ்க்கையை நினச்சி சங்கடப்படக்கூடியவங்களும் இவங்க தான். ஏற்ற இறக்கங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாது. அடுத்ததாக உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் அளவான அமைப்புகள் தான். தேவைக்கு இருப்பாங்க, தேவை முடிஞ்சால் கிளம்புவாங்க, அவ்வளோதான். உறவினர்கள் நண்பர்கள்னு வரும்போது பெருசாக குற்றம் குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதுக்காக ஆக ஓஹோன்னு சொல்கிறதுக்கும் எதுவும் கிடையாது. அந்தந்த கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ வருவாங்க, அப்பப்போ போவாங்க. இவங்களும் அவங்கக்கிட்ட அப்படி தான் இருப்பாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம், எனக்கு ரிலேட்டிவ்ஸ் தான் முக்கியம் அப்படின்னாலாம் எந்த இடத்துலையுமே இவங்க இருக்க போகிறதில்ல. அந்தந்த நேர சூழ்நிலைகள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்க வேண்டியதான். ஸோ ஜென்ரலாகவே உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படிங்கிறது அளவான அமைப்புகள் தான். காலத்துக்கு தகுந்த மாதிரியான மாற்றங்கள் அந்த விஷயங்களில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே இது சம்மந்தப்பட்ட விஷயங்களே உங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். நார்மலாகவே காரிய ரீதியாக இவங்க எப்படி இருப்பாங்க சொன்னால் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி தான். அதே போல் இவங்க இஷ்டப்பட்டது தான் இவங்க செய்வாங்க. மற்றவங்களோடு உடன்பட்டு போகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். இப்போ ரொட்டீன் work தான் வந்து நார்மலாக இவங்களுக்கு செல்லுபடி ஆகுது. மற்ற விஷயங்கள் இவங்க ஈடுபடலாம், பட் இருந்தாலும் அது இவங்களுக்கு அந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில சிக்கல்கள் இவங்களுக்கு இருக்குது. அதாவது நடைமுறை சார்ந்த விஷயங்களில் சில சங்கடங்கள் அப்படிங்கிறது இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அதிகமாகவே இருக்கும். ஸோ யாரோ ஒருத்தருடைய உதவியின் மூலமாக மேனேஜ்மெண்ட் திறன் மூலமாக இவங்களும் இவங்களுடைய காரியங்களை ஓட்டிக்கொள்ளலாம். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். ஒரு சில கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களோடு தான் பெரும்பாலும் போய்கிட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் எது எப்படி இருந்தாலும் அதை கண்டினியூஸாக ரன் பண்ணுவாங்க, அது மட்டும்தான் ஓகே. மற்றபடி தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்புகள் தான். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். சிலருக்கு வெளிநாடுகளுக்கு போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். கொஞ்சம் நாளைக்கு இருப்பாங்க, ரிட்டர்ன் வருவாங்க. அல்லது இவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தங்க இந்த வெளிநாடு சகவாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக இந்த வெளிநாட்டு தொடர்புகள் அப்படிங்கிறது இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த வெளிநாட்டு தொடர்புகள் இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஓவராலாக இந்த மிதுன ராசி கும்ப லக்னம் அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில் சொன்னால் இவங்க வந்து ரொம்பவுமே சென்டிமெண்ட் பிரியர்கள். அன்பு பாசம் நேசம் போன்ற விஷயங்களுக்காக அதிகம் இயங்கக்கூடியவங்க, அதை பற்றியே அதிகம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அன்பு பாசம் நேசம் காதல் பிரியம் சென்டிமெண்ட் இப்படிப்பட்ட விஷயங்களுடைய பேச்சுக்கள் தான் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கவே செய்யும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகிடுச்சுன்னா உடனே கிரிஞ்சுன்னு சொல்லிடுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கை நிலை கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. இந்த விஷயங்களுக்காக அதிக ஏக்கங்கள் கொண்டவங்களாக இருக்காங்க. சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு பிணைப்போடு வாழக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பட் அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இது சார்ந்த விஷயங்களுக்கு ஏக்கங்கள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்பப்போ கிடைக்கும், அப்பப்போ போகும். இப்படி வந்து ஒரு ரொட்டீன் லைஃப்பை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.